Praise the Lord. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு, எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்தில் தங்கும். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு ஏதோ ஒரு விஷயங்களில் ஆண்டவருடைய நாமத்துக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயங்களில் அவரை உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியும் அவன் கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாக நடப்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எத்தனையோ வாக்குத்தத்த வாசனங்களை, வாக்கியங்களை கர்த்தர் நமக்கு அருள் செய்திருக்கிறார். ஆனால் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் பேசியிருக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்முடைய பாவங்களை நாம் தான் கழுவ வேண்டும். இயேசு தீர்க்கதரிசன முதல் அதிகாரம் பதினாறு வசனம் சொல்லுகிறது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். அவர் ஒளியில் இருக்கிற போல நாமும் ஒளியில் இருந்த ஒளியில் ஐக்கியப்பட்ட அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாத கொடி எதுவோ அதை அறுத்துப்படுகிறார், எது கனி கொடுக்கிறதோ அதிக கனி கொடுக்கிறதோ அதை சுத்தம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த உபதேசம் நீங்கள் எப்பொழுது சுத்தமாக இருக்கிறீங்கன்னு சொல்லிக்கிறார். நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் நம்மை நாம் இதுதான் அறிய வேண்டும். நாம் நம்மை சுத்திகரிக்க வேண்டும். நாம் கழுவப்பட வேண்டும். அக்கிர நினைவுகள், அக்கிரமமான சிந்தனைகள், எண்ணங்கள், துன்மார்க்கமான சிந்தனைகள், எண்ணங்கள் ஏதோ ஒன்று உள்ளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதற்காக தான் இந்த நாளில் கர்த்தர் நம்மளோட கூட பேசி கொண்டிருக்கிறார். இது உனக்கு வேண்டாம் என் மகனே, என் மகளே, இது உனக்கு வேண்டாம். யாரோ ஒரு மேல ஒரு கசப்பும் வெறுப்பும் உனக்குள் இருக்கிறது, உன் பாவங்கள் கழுவு. கர்த்தர் சொல்லுகிறார், நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வீணா வீணாயிடும். ஆப்பிரிக்கா தேசத்தில் ஒரு மிஷினரி குடும்பமாக ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். தன்னுடைய பிள்ளைகளை கிறிஸ்துவின் அன்புக்கு நேராக நடத்துவதற்கு அவர் ரொம்ப தயாராக தான் இருந்தார். அவருடைய மனைவியும் தயாராக தான் இருந்தார்கள். ஆனால் அடிக்கவில்லை. ஓய்வு நாள் பாடசாலை நடக்கிறது, பிரேயர் நடக்கிறது. பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான வழியில் ஓடிக்கொண்டிருந்தார்கள். இவர் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருந்தார். ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருந்தார். மகன்களுக்கு சொன்னார், தப்பு பண்ணுறப்பா, சண்டே ப்ரேயர் முக்கியம்ப்பா, சண்டே ப்ரேயர் முக்கியம்ப்பா, வேணாம்ப்பா, பசங்க கூட சேராத, சுத்தாத, வேண்டாம், உட்காருன்றார். கேட்கல. எல்லாரையும் அடக்கி வைத்து விட்டார். ஒரு மகன் மாத்திரம் உதாசீனமாக உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறான் தகப்பனுடைய வார்த்தையை. தகப்பனார் எவ்வளோ கதறி பார்த்தார், தாயார் கதறி பார்த்தார்கள். சில நேரத்தில் தகப்பன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது தாய் சொல்லுவார்கள், ஏன் அவனை அவனை மாத்திரம் நீங்கள் இப்படி ஒரு மாதிரியை பார்க்குறீங்க, விட்டுடுங்க, ஏன் என் பிள்ளையை போட்டு இப்படி பாடாய்படுத்துறீங்க?
எல்லாம் முடிந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த தகப்பனார், எல்லா பிள்ளைகளும் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களே, இந்த பிள்ளை உதாசன உதாசீனப்படுத்திட்டு இருக்கிற, இந்த வார்த்தையை உதாசீனப்படுத்திட்டு இருக்கிறானே, ஊதார்த்தனமாக சுற்றி கொண்டிருக்கிறானே, மன அங்கலாய்ப்பு. ஒரு நாள் ஓய்வு நாளில் பிரேயர்லாம் முடிந்தது, சிறு பிள்ளைகளை கூட்டம் நடந்தது, எல்லாம் முடிந்தது. தன் மகனை பார்த்தால் காணோம். பிரேயர்லையும் கலந்து கொள்ளலை, பிரேயர்லையும் கலந்து கொள்ள போய்கிட்டே இருந்துட்டார். தேடுறாரு, மகன் பேரை சொல்லி அந்த காட்டு பகுதியை தேடிக்கிட்டே இருக்கிறார், தேடிக்கிட்டே இருக்கிறார். அப்பொழுது அந்த இடத்துல ஒரு ஓடை இருக்கிறது. அந்த இடத்துல மீன்கள் ஒரு இடத்துல நிறைய இருக்கிறது. அந்த இடத்துல பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க என்று கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு எப்பயுமே போவாங்கன்னு சொல்லி அங்கே போயிருக்கிறார். நடந்தது என்னன்னு பார்த்தா அவருடைய மகன் அங்கே நுரை தள்ளி படுத்து கிடக்கிறான். என்ன என்று சொல்லி பார்த்தால் அங்கே நிறைய மீன்களை பிடித்திருக்கிறான். அந்த மீன் முள்ளை எடுத்து ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கிற புழுவை எடுத்து போட்டிருக்கிறான். போடும்போதெல்லாம் ஆ என்று கத்திருக்கிறான். அவ்வளவுதான். அந்த புழுவை எடுத்து அந்த முள்ளில் போட்டு மீன் பிடிச்சி பிடிச்சி போட்டு போட்டு வச்சுருக்கிறான். அதில் இருக்கிற மீன்கள் தனியாக ஒரு குட்டையில் போட்டு வச்சுக்கிறான். அந்த மீனும் செத்து கிடக்கிறது. அவன் அந்த தகப்பனார் அந்த மகன் செத்து போ செத்து போனதை பார்த்து கதறுகிறார். என்ன என்று சொல்லி பார்த்தா அது புழுவில்ல, குட்டி குட்டியாக பாம்பு, விஷத்தன்மை உள்ள பாம்புடைய குட்டிகள். அது புழுவுன்னு நினச்சி அந்த மகன் அதை செய்து விட்டான். அது பாம்பு குட்டி. ஒவ்வொரு முறையும் அந்த குட்டியை எடுக்கும்போது அதில் மீன் முள்ளை போட்டு அதில் வாயத்தது முள்ளை போடும்போது அது அவனை லேசாக கடிச்சிருக்கு. அது அவனுக்கு தெரியல, ஆன்னு கத்திருக்கிறான். அவ்வளோதான். பல மீன்களை பிடிச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பல மீன்களை பிடிச்சிருக்கிறான். அந்த மீனும் செத்து போயிடுச்சு, இவனும் செத்து போயிட்டான். என் அன்பு பிரியமானவர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சேனலாக இருக்கட்டும், ஒவ்வொரு சீரியலாக இருக்கட்டும், அது உங்களை ஒரேடியாக சாகடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கும். உங்கள் இருதயத்தில் இருக்கிற கசப்பு ஒரேடியாக உங்களை சாகடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை சாகடிக்கும். ஊழியர்கள் மேலே, விசுவாச பிள்ளைகள் மேலே, உறவுக்காரர்கள் மேலே, யார் மேலேயாவது உங்களுக்கு கசப்பு, வெறுப்பு, பொறாமைகள் இருக்கிறதா? நீங்கள் கழுவாவிட்டால் உங்களை அது சாகடிக்காது. உடனே நீங்கள் இன்று செத்து போவீர்கள் என்றல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கும். அந்த சகோதரன், அந்த பிள்ளை ஆ என்றுதான் ஒவ்வொரு முறையும் கத்தினான். அந்த புழுவுடைய வாயை திறக்கும் போது அதில் இருக்கிற முள்ளு அவனுக்கு தெரியல. அது விஷத்தன்மை உள்ள பாம்புடைய குட்டி என்பது அவனுக்கு தெரியல. இந்த உலக ஆசைகள் எல்லாம் ஒரு பாம்பின் விஷம் போலதான், ஒரேடியாக உங்களை சாவடிக்காது, அணுவணுவாக சாகடிக்கும். மனம் திரும்பி விடுங்கள், மனம் திரும்பி விடுங்கள். எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்தில் தங்கும். என் அன்பு சகோதரனே, இந்த எரேமியா நான்கு பதினாலில் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், மனம் திரும்புவோம், யாரை குறித்தும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இன்று நீங்கள் வாக்குவாதம் பண்ணினீர்கள் என்றால் உங்களுக்கு மரணம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கை சீரழித்துவிடும். உங்களுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் ஏக்கங்களும் உலக ஆசைகளுக்கு நேராக ஒப்பு கொடுக்காதீர்கள், விட்டுவிடுங்கள். தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? உங்களை கழுவி சுத்திகரிங்க தானே சொல்லுகிறார். உங்கள் பொல்லாப்பற கழுவுவது என்று தானே சொல்லுகிறார். உங்கள் எண்ணங்களை கழுவுவோம், சிந்தனைகளை கழுவுவோம், ஏக்கங்களை கழுவுவோம். நான் தான் என்னை கழுவ வேண்டும், நான் தான் என்னை சுத்திகரிக்க வேண்டும். எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு, உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு உள்ளங்களும் இல்லங்களும் ரட்சிப்பு உண்டாக்கட்டும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆமென்.